நான் உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். இன்றைக்கி பார்க்க போகிற மிஷின் பார்த்தீங்கன்னா பல்வரைசர். இந்த பல்வரைசர் மிஷின் எங்கே கொடுத்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா சிறுதானிய லட்டு செய்கிற இடத்துல கொடுத்துருக்கோம். அவங்க அதில் என்னென்ன அரைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவப்பரிசி, ரெட் அரிசி, சீரக சம்பா, பொன்னி சம்பா, ப்ளஸ் வந்து கவுனி அரிசி, இந்த மாதிரியான அரிசி மல்டி பர்பஸ்க்கு அரைச்சி சிறுதானிய லட்டு தயாரிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. மேலும் வந்து இது பார்த்திங்கன்னா தானியங்களில் இருக்கிற எல்லா வகையான தானியங்களையும் அரைக்கிறதுக்கு இது நல்லா யூஸாக இருக்கும். இந்த மாதிரி சிறு குறு தொழில் செய்கிற தொழில் செய்கிற நண்பர்கள், ரிலேட்டிவு இல்லை ப்ளஸ் வந்து லேடிஸ் யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களோட தானியங்களை அரைக்கிறதுக்கும் அவங்களோட வேலைப்பாடுகளை ஈஸி பண்ணுறதுக்கும் ப்ளஸ் வந்து என்ன நைஸ் வேணுமோ அந்த நைஸ் அரைச்சி கொடுக்குறதுக்கும் இந்த மாதிரியான பல்வரைசர் பயன்படும். இதோட பெனிஃபிட்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அரைக்கிறதுல ரொம்ப நைஸாகவும் வேணாலும் நைஸாக வச்சுக்கலாம், குருணையாக வேணாலும் குருணையாக வச்சுக்கலாம். ஏழு டிஸ்க்கு கொடுத்துருவோம். அதில் நமக்கு என்ன சைஸ் வேணுமோ அது பண்ணிக்கலாம். இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா full and full S S food grade, பதினஞ்சுலேருந்து இருபது கிலோக்குள்ளே அரைச்சிக்கலாம். மூணு ஹெச்பி பல் மூணு ஹெச்பி உங்களுக்கு ரெண்டு ஹெச்பி, ஒரு ஹெச்பி, மூணு ஹெச்பின்னு சொல்லி கஸ்டமரோட கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறது. ப்ளஸ் வந்து அவங்களுக்கு என்ன நீடு இருக்குது, ஒரு நாளைக்கு எவ்வளோ அரைக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பல்வரைசரை ரெடி பண்ணி கொடுப்போம். எங்களோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் ஸ்ரீராமபுரம். நீங்கள் வந்து ட்ரையல் எடுக்கணும்னாலும் ட்ரையல் எடுத்துக்கலாம். இது வீடியோவில் தெரிய நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். அடுத்த டெக்னாலஜியுடன் சந்திப்போம்.